ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. மணிவாசகம் தயாரா இருக்கீங்களா? உங்களுக்கான தலைப்பு கேட்போமா ஐயா?
மணிவாசகத்திற்கான தலைப்பு ஐந்து சால் ஊன்றிய தூண், சான்றாண்மை அதிகாரம். அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் என்ற குறள்.
பலம் பலம் சேர்த்து விடுங்கள். மற்ற போட்டியாளர்களை பார்த்திருப்பீர்கள், உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கும் இல்லையா? அந்த விளைந்த எண்ணத்திற்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். ஆயிரம் அருவாளால் முடியாதது அன்பினால் முடியும். பழிக்கு அஞ்சுகிற நாணம் வந்துவிட்டால் வெட்கத்திற்கு வேலை இல்லை. ஊருக்கு உதவுகிற ஒப்புரவே உலகத்தின் உயர்ந்த செல்வம். கண்ணோட்டம் இல்லாத கண்ணுக்கு அஞ்சனம் தீட்டியும் அழகில்லை. வாய்மை காத்த வாய்க்கு வாழ்க்கை முழுவதும் வசந்தமே. மானுடத்தை மகத்துவமாக்கி உலகத்தை உய்விக்க இந்த ஐந்து குணநலன்களையும் முன்னிறுத்தியே வள்ளுவர் தனது தொன்னூற்று ஒன்பதாவது அதிகாரத்திலே தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாவது குறட்பாவான அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் என சால்பிற்கு இலக்கணம் வகுக்கிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என வள்ளலாரும், தன் கைகளில் எச்சிலை உமிழ்ந்த மனிதனிடம் அன்னை தெரசாவும், கால்களால் மார்பில் எட்டி உதைத்த ஸ்மட்ஸிடம் காந்தியடிகளும் காட்டிய அன்பு இன்று யுக்ரைன், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கிடையே நடக்கும் உலக போரினால் கேள்விக்குறியாகியுள்ளது. இதுதான் வள்ளுவம் காட்டும் அன்பா? என் அன்பிற்குரியோரே, இந்தியா பாகிஸ்தான் இடையேயான கார்கில் போர் உச்சகட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் பாகிஸ்தானைச் சேர்ந்த பெண் நோயாளி ஒருவருக்கு இந்தியாவில் இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அந்த பெண்ணின் உயிர் காக்கப்படுகிறது என்றால் அறத்திற்கே அன்பு சார்பு என்பர் அரியார், மரத்திற்கும் அதே துணை என பகை நாட்டிடமும் நாம் பாராட்டிய இந்த அன்புதான் வள்ளுவம் காட்டும் ஐந்து சால்பு ஒன்றியதும். பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழனின் உயிரும் கொடுக்குவர், பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலார். அதாவது பழிக்கு அஞ்சுபவர் இந்த உலகையே கொடுத்தாலும் தம்நிலை மாறமாட்டார் என்று புறநானூறு கூறுவதைப் போல குடவாயிற் கோட்டத்திலே சிறை வைக்கப்பட்டிருந்த மன்னன் கணைக்கால் இரும்பொறை தன் தாகத்திற்காக பகைவனிடத்தில் நீரை இறந்து பெறக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியினால் தனக்கு நேரக்கூடிய பழிக்காக அஞ்சி மதுகையின்றி வயிற்று தீந்தனிய தாம் இறந்து உண்ணும் அளவை ஈன்மரே இவ்வுலகத்தானே என கூறி வடக்கிருந்து உயிர் துறக்கிறான் என்றால் கணைக்கால் இரும்பொறை காத்த இந்த நாணுடைமையே வள்ளுவம் காட்டும் ஐந்து சால்பு ஊன்றியதும். மக்களால் ஆய பெரும்பயனும் ஆயுங்கால் எத்துணையும் ஆற்ற பலவானால் தொக்க உடம்பிற்கே ஒப்புரவு செய்தொழுகாது உம்பர் கிடந்துண்ண பண்ணப்படும். அதாவது வாழ்க்கைக்குரிய அறமாகிய ஒப்புரவு காத்தலே சிறந்தது என்று நாலடியார் கூறுவதைப் போல சமீபத்தில் ஏழரை கோடி மதிப்புள்ள தன் ஒன்றரை ஏக்கர் சொந்த நிலத்தை அரசு பள்ளியினுடைய மேம்பாட்டிற்காக கல்வித்துறைக்கு தானமாக வழங்கிய மதுரை ஒத்தக்கடை பகுதியைச் சேர்ந்த ஆயி என்கிற பூரணம் அம்மாள் காட்டிய இந்த ஒப்புரவுதான் வள்ளுவம் காட்டும் ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இப்படி பல அடுக்கடுக்கான உவமைகளை சொல்லிக் கொண்டே போகலாம். இந்திய அரசியலமைப்பில் இதுவரை இல்லாத வகையில் கருணை மனுக்களை நிராகரிக்க சொல்லி மத்திய உள்துறை அமைச்சகம் ஜனாதிபதிக்கு இரண்டு முறை கடிதம் அனுப்புகிறது. ஆனால் ஜனாதிபதி அதில் கையொப்பம் இடாமல் அந்த மனுக்களை மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று சொல்லி மீண்டும் உள்துறை அமைச்சகத்திற்கே அனுப்பி வைக்கிறார். அவர்தான் மக்கள் ஜனாதிபதி என எல்லோராலும் போற்றப்படக்கூடிய டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். இதற்காக அவர் சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? இந்த கைதிகளை சுமையாக பார்க்காமல் மனிதர்களாக பாவித்து இவர்களை நல்வழிப்படுத்த அரசு முயல வேண்டும், இவர்களின் எஞ்சியுள்ள நாட்களை குடும்பத்துடன் வாழ வழி செய்ய வேண்டும் என்றார். ஆக கண்வனப்பு கண்ணோட்டம் என்று சிறுபஞ்சம் மூலம் கூறியதைப் போல கைதிகளிடத்திலும் கலாம் அவர்கள் காட்டிய இந்த உயிரிரக்கம் எனும் கண்ணோட்டமே வள்ளுவம் காட்டும் ஐந்து சால்பு ஊன்றிய தூண். கடைசியாக இந்த ஐந்து குணநலன்களை முன்னிறுத்தி இந்த சமூகத்தை வளர்த்துவதால் வள்ளுவருக்கு என்ன பெரிய இந்த சமூகத்தில் மாற்றம் ஏற்பட்டுவிடப் போகிறது என்று நீங்கள் கேட்கிறீர்களா? அன்பு தங்கிவிட்டால் உலகப் போருக்கும் உள்நாட்டு கலவரங்களுக்கும் வேலை இல்லை. நாணம் பயின்றுவிட்டால் குற்ற உணர்ச்சிக்கும் குழப்பத்திற்கும் அவசியமில்லை. ஒப்புரவு பெருகிவிட்டால் அனாதை இல்லங்களுக்கும் முதியோர் காப்பகங்களுக்கும் இனி மூடுவிழாதான். கண்ணோட்டம் பிறந்து விட்டால் கண்ணீர் கலர் நிலமாகி கடைசியில் காணாமல் போய்விடும். வாய்மை நிலைத்து விட்டால் சந்தேகங்கள் சரிந்து சந்தோஷம் பெருகிவிடும். நாடென்ப நாடா வளர்த்தன என வள்ளுவர் காட்டும் ஆகச் சிறந்த நாடும் சால்புடைய மக்களும் கிடைக்கப் பெறுவர். தானமும் கல்வியும் மேலோங்கும், ஒழுக்கமும் பக்தியும் உயர்ந்தோங்கும். என் அன்பிற்குரியோரே, இனி ஒரு விதி செய்வோம். அந்த விதியை வள்ளுவம் காட்டும் இந்த ஐந்து குணநலன்களை பின்பற்றி நாம் மதியால் செய்வோம். வள்ளுவம் வழி நடப்போம், வல்லரசு இந்தியாவை படைப்போம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். நடுவரிடம் நாம் கேட்போம்.
ரொம்ப இயல்பான பேச்சு, செயற்கைத்தன்மை இல்லாமல் இருந்தது. உடல் மொழியில் சிலர் பேசுகிறப்போ முன்னாடி கூட கவனித்தேன், ரொம்ப அதிகபட்ச அபிநயங்களோடு இருந்தால் அது ரொம்ப செயற்கையாக இருக்குது. நம்ம நம்ம பேசுகிற கருத்தோடு நம்ம மனது ஒன்றி இருந்தால் கை அசைவு எப்படி வருமோ அந்த அளவு தான் இருக்கணும். அதுக்கு சரியாக இருந்தது உங்களுக்கு. அந்த வகையில் அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். உச்சரிப்பு நல்லா இருந்தது, கொஞ்சம் திருத்திக்கணும்னு நினைக்கிறேன். சில இடங்களில் லகரம் லகரமாக வருது, அது கொஞ்சம் சரி பண்ணிங்க. என்னுடைய ஆசிரியர் ஐராவதம் மகாதேவன் சொல்வார், தமிழை அறிந்து கொள்வோம் அல்ல, தமிழை அறிந்து கொள்வோம் அப்படிம்பார். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இந்த ஒரு உங்களுடைய சின்ன உச்சரிப்பு தடுமாற்றம் கூட உங்களுடைய பேச்சின் வேகத்தில் மனசில் போகலை. ஆனால் இதை நான் சொல்ல காரணம் என்னென்னா, எதிர்காலத்தில் மிகச்சிறந்த பேச்சாளராக வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் உங்ககிட்ட உள்ளே இருக்குது. அதனால் அதை நீங்கள் வளர்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
எண் ஒன்பது.
எண் ஒன்பது.
நன்றி மணிவாசகம். எண் ஒன்பது. ஒன்பதற்குரிய போட்டியாளர் யார் என்று அறிந்து கொள்ளலாம்.
நா. அரவிந்தன், தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர்.
வாருங்கள் அரவிந்தன், தயாரா இருக்கீங்களா? பாரம்பரிய உடையில வந்திருக்கீங்க, வாழ்த்துகள். உங்களுக்கான தலைப்பு என்ன என்று கேட்போம்.
அவர்க்குரிய தலைப்பு நாடு என்ற அதிகாரத்திலிருந்து நாடென்ப நாடா வளத்தன நாடு அல்ல நாட வளம் தரும் நாடு.
நாடு அதை நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தயாரா இருக்கீங்கல்ல? அவங்களுக்காக ஒரு கைத்தட்டலை நாங்கள் நாடுகிறோம்.
வளந்தரு நாடு என்ற பொருண்மையில் இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசாகிவிடும் என்றார் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிவிட்டது. இந்தியா ஏன் இன்னும் வல்லரசாகவில்லை? உலகின் வலிமையான நாடுகளில் ஒன்று நம்முடைய இந்தியா. தன்னகத்தே பல வளங்களை கொண்ட நாடு நம்மளுடைய இந்தியா. ஆனாலும் வல்லரசு நாடு இல்லை. ஏன் தெரியுமா? இந்தியாவின் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய மூலையில் சென்று ஒரு பொட்டிக்கடையில் வெறும் ஏழு ரூபாய்க்கு ஒரு எழுதுகோலை வாங்கினால் கூட அதில் made in China, made in Germany என்று தான் எழுதியிருக்கிறதே தவிர மேட் இன் இந்தியா என்று எழுதப்பட்ட எழுதுகோலை வாங்குவது மிகவும் அரிதான ஒன்றாக இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாறி இந்தியாவின் எங்கு சென்றாலும் எந்த பொருள் வாங்கினாலும் அது இந்தியாவால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருளாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய நாடு வளமானதாக இருக்கும் என்று உலக பொதுமறை தந்த ஐயன் வள்ளுவன் எழுநூற்று முப்பத்து ஒன்பதாவது குறளில் இப்படி சொல்கிறார். நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளர்ந்தரு நாடு. அதாவது ஒரு நாடானது பல வளங்களை கொண்டிருக்கிறது, ஆனால் தன்னகத்தை இல்லாமல் பிற நாடிடம் சென்று அதிலிருந்து பெற்று வளத்தை கொண்டிருந்ததென்றால் அது சிறந்த நாடாக கருதப்பட மாட்டாது. எல்லா வளங்களையும் தன்னுடைய முயற்சியாலே கொண்டு வளமாக இருக்கக்கூடிய நாடுதான் வளமான நாடு என்று ஐயன் வள்ளுவன் சொல்லுகிறார். அறமெனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுகள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல்னு மணிமேகலை சொல்லுது. அறம் எனப்படுவது உலகத்துல வாழக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் உணவையும் உடையையும் வாழக்கூடிய இருப்பிடத்தையும் தருவதுதான் ஆகச் சிறந்த அறம் என்று சொல்கிறது. உருவசியும் ஒவ்வாவினியும் செருபகையும் சேராது இயல்பது நாடுன்னு இதே அதிகாரத்தில் வள்ளுவர் பதிவு செய்கிறார். ஒரு நல்ல நாடானது பசி இல்லாமல் பகை இல்லாமல் பிணி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று. பறந்து விரிந்த காவேரியில் பல நூறு கணக்கான கால்வாய்களை வெட்டி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை எல்லாம் விளைநிலங்களாக மாற்றி அதை தஞ்சையின் வளங்களாக மாற்றிய பெருமைக்குடையவர் ராஜராஜ சோழன். அப்பேற்பட்ட புஞ்சையும் நஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை நகரை தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக மாற்றக்கூடிய அந்த ராஜராஜ சோழனுடைய மனதில் பதிந்த குறள் ஐயன் வள்ளுவனுடைய இந்த குறள். நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளர்ந்தரு நாடென்பது. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை டாக்டர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது.
இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற நாடு, மக்களாட்சி, சுதந்திரம், குடியரசு, சமத்துவம், சகோதரத்துவம் இவைகளை உள்ளடக்கிய ஒரு நல்ல வளமான நாடாக நம்மளுடைய நாடு திகழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படுகிறது என்று. அவ்வாறாக நம்மளுடைய நாடு நல்ல வளர்ந்தரு நாடாக தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. நாளைய நாடு வல்லரசு நாடாக மலரட்டும் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வணக்கம்.
வாழ்த்துக்கள். நடுவரிடம் கேட்போம்.
அரவிந்தன் போன்ற இளைஞர்கள் கையில்தான் இனி நம்முடைய நாடு வளர்வதும் வளராமல் இருப்பதும் இருக்கிறது என்பதை முதலில் சொல்லிக் கொள்கின்றேன். நல்ல அருமையான பேச்சு, ஆழ்ந்த சிந்தனை. இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்துவதில் சிறிது சுணக்கம் இருந்ததோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. பேச்சுக்கு வாழ்த்து.
வாழ்த்துக்கள் அரவிந்தன்.
நன்றி.
எண் பதினொன்று பார்ப்பதற்கு முன்பு மேட் இன் என்ன சொன்னீங்க?
ஜெர்மனி, சைனா.
ஆ இல்லை, மேட் இன் இந்தியாவை made in made in China அப்படின்னு சொன்னார். மேட் இன் சைனான்னு சொன்னதுனால கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டேன். மேட் இன் இந்தியான்னு சொல்றீங்கன்னா ரொம்ப பெருமையாக இருக்கும். மேட் இன் சைனானா சைனாவில் பைத்தியக்காரன் அப்படின்னு பொருள்படும். நன்றி.
அரவிந்தன், தமிழ் தானே உங்களுக்கு, அதனால தான் ஆங்கிலம் பேசுகிற போது உங்களுக்கு தடுமாற்றம் வருகிறது.
இல்லை, மேட் இன் சைனான்னு எனக்கு மகிழ்ச்சி ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. எண் பதினொன்று, இந்த பதினொன்றுக்குரிய போட்டியாளர் யார் என்று காண்போம்.
முத்துக்குளிக்கின்ற தூத்துக்குடியிலிருந்து ஹோலி கிராஸ் ஹோம் சயின்ஸ் கல்லூரியை சார்ந்த மாணவி சே மரிய ரேச்சல் அவர்களை அழைக்கின்றோம்.
மரிய ரேச்சல். ரேச்சல், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்களுக்கான தலைப்பு கேட்டுடலாமா?
ரேச்சலுக்கு நாம் வழங்கியிருக்கின்ற தலைப்பு மருந்து என்கிற அதிகாரத்திலே இருந்து மிகினும் குறையினும் எனும் தலைப்பு. இது மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்கிற திருக்குறளின் அடிப்படையிலே உள்வாங்கப்பட்ட தலைப்பு.
தயாரா இருக்கீங்களா ரேச்சல்? ரேச்சலுக்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
மனித உடலில் வாதம், பித்தம், கபம் இவை மூன்றும் சமநிலையில் இருக்க வேண்டும். அதில் ஒன்று கூடினாலோ அல்லது குறைந்தாலோ நோய் ஏற்படும் என்பதை மருந்து என்னும் அதிகாரத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாவது குறளாக மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். வள்ளுவனின் வல்லமையைக் கண்டு மருத்துவ உலகமே வியந்து போற்றுகிறது. இவர் நோய்க்கு மருந்து தருபவர் அல்ல, நோய் ஏற்படுவதற்கு முன்னரே வருமுன் காக்கும் சூட்சமத்தை அல்லவா தருகிறார் என்று. மனித உடலில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்து மூன்று வகையான நோய்கள் வாதம், பித்தம், கபம் இவற்றின் அடிப்படையாகத்தான் வருகிறது என்று சித்த மருத்துவர்களும் மருத்துவ நூல்களும் சொல்கின்றன. இந்த வாதம், பித்தம், கபம் வருவதற்கு முக்கிய காரணம் நம் வாழ்வியல் முறையும் சமச்சீரற்ற உணவு முறையும் தான்.
நம் மூத்த தலைமுறைகள் வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றை கையாளுவதில் சிறந்து விளங்கினார்கள். காலை நெல்லி, மாலை கடுக்காய், மதியம் சுக்கு, கம்பு உடலுக்கு தெம்பு, சாமை உண்டால் ஆமை வயது, கேழ்வரகு சர்க்கரைய விலகு, கொழுத்தவனுக்கு கொள்ளு இளைத்தவனுக்கு எள்ளு என்று நம் முன்னோர்களின் உணவு முறையில் கம்பு, சாமை, கேழ்வரகு, திணை ஆகியவற்றையெல்லாம் உண்டு ஆரோக்கியமாய் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் என்னைக்கு நாம் பழைய சோறு வேண்டாம் என்று பர்கர் பின்னாடி போனோமோ அன்னைக்கே அடிச்சுக்கிட்டோம் நம்ம ஆரோக்கியத்துக்கு ஆப்பு. எந்த பர்கரும் எங்கள் பழைய சோற்றுக்கு ஈடாகுமா? ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், சோற்று நீர் இவை இரண்டையும் போக்கும். பழைய சோற்றை சொல்லும் போது கவி பேரரசுவின் கவிதை ஒன்று நினைவிற்கு வருகிறது. கதகதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குறுமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகு சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சு நீ கொலகுலன்னு வலிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும் என்று கூறியிருப்பார் வைரமுத்து அவர்கள். நோய் வந்த பிறகு உணவை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பது பெரிதல்ல, வருமுன் காப்பதே சிறந்தது. சீரான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றை சமநிலையில் வைப்பதோடு ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ முடியும். போற்றுவார் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும், எவர் வரினும் நில்லேன், தொடர்ந்து செல்வேன் வெற்றி என்னும் இலக்கை அடையும் வரை என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
ரேச்சல், அற்புதமா பேசுனீங்க. இரவு உணவு எங்க? கம்பங்கூழா, கேப்பக்களியா, வரகு இல்ல குதிரைவாலி அரிசி இல்ல ஏதாவது உணவா? என்ன சாப்பிட போறீங்க?
எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்றேன்.
ஆ, பின்னாடியே வந்து பார்ப்பேன். சரி, எப்படி பேசியிருக்கீங்க நடுவர் அவர்களிடம் கேட்போம்.
மரிய ரேச்சலுடைய பேச்சு மிக அழகான பேச்சு. தண்டவாளத்தில் பயணப்படுகிற தொடர்வண்டியின் சக்கரத்தை போல தலைப்பை ஒட்டிய பேச்சு. ஒரு பேச்சாளர் தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பை ஒட்டி பேசுதல் கண்டிப்பாக அவசியம். மிக அழகாக அதை ரேச்சல் செய்திருக்கிறார் என்றே கருதுகின்றேன். மிக அழகான பேச்சு. நோய் சார்ந்து இருக்கிற இந்த சமூகம் நோயின் தழைகளிலிருந்து வெளியேற உங்கள் ஆலோசனைகள் அற்புதமாயிருந்தன. ஒரு சித்த மருத்துவரை போல இருந்தது உங்கள் பேச்சு. வாழ்த்துக்கள் மரிய ரேச்சல். வாழ்க பல்லாண்டு.
பத்து. பத்து. நன்றி ரேச்சல். எண் பத்து. பத்திற்குரிய போட்டியாளர் யார் என்று பார்ப்போம்.
அன்பநாதபுரம் வகையரா அறக்கட்டளை கல்லூரி, மயிலாடுதுறையை சார்ந்த க ஸ்ரீநிதி.
ஸ்ரீநிதி வாங்க.
ஸ்ரீநிதி, நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேக்கா.
லட்சணமா இருக்கீங்க ஸ்ரீநிதி. உங்களுக்கான தலைப்பு கேட்போமா?
தலைப்பு பழமை எனப்படுவது யாதெனின். பழமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு.
ஸ்ரீநிதிக்காக நம்ம என்ன பண்ணணும்?
அனைவருக்கும் வணக்கம். மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு மகத்தான மனிதன் கூறியதுதான் திருக்குறள். அப்படிப்பட்ட திருக்குறளிலிருந்து இன்று எனக்கு வழங்கப்பட்டுள்ள குறள், பழைமை எனப்படுவது யாது எனின் யாதும் கிழமையை கிழிந்திடா நட்பு. அதாவது பழைமை எனப்படுவது எது என்றால் பழகியவர் உரிமையுடன் செய்யும் செயலை கீழ்ப்படுத்தாமல் ஏற்கும் நட்பு ஆகும் என்கிறார் வள்ளுவர். நட்பு நினைக்கும் போதே இனிமை தரக்கூடிய உணர்வு, நிலைத்துவிட்டால் வாழ்வையே இனிமையாக்கக்கூடிய ஒரு உறவு. நீண்ட நாள் நட்பு என்பதற்கு எது அளவுகோல் என்றால் காலம் அல்ல, நண்பர்களிடத்து இருக்கும் உரிமை என்கிறார் வள்ளுவர். எனில் அந்த உரிமை எப்படி நண்பர்களிடம் உருவாகும் என்ற என் கேள்விக்கும் வள்ளுவரே விடையை அளித்தார். புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் என்று. இருவரின் உள்ளங்களும் ஒன்றும் உணர்ச்சியே நட்பில் உரிமையை உண்டாக்கும் என்கிறார் வள்ளுவர். உரிமையை கீழ்ப்படுத்தாத நட்புக்கு எடுத்துக்காட்டுகள் ஏராளம் சொல்லலாம். முதல் முறை அதியமான் அரசவைக்கு வந்து அறிவு திறனை காண்பித்த தனக்கு பரிசில் கொடுக்காமல் பல நாள் தங்க வைத்ததற்காக கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி தன்னறியலன் கொள் என்று கோபத்தோடு சென்ற ஔவையின் கோபத்தை கீழ்ப்படுத்தாது அரசன் என்ற அகந்தையை அகற்றிவிட்டு ஔவையை மீண்டும் அரண்மனைக்கு அழைத்து வந்தாரே அதியமான், அதுதான் கிழமையை கிழிந்திடா நட்பு. தன் அளவு கடந்த அன்பால் தேனையும் மீனையும் தனக்காக கொண்டு வந்த குகனின் உரிமையை கீழ்ப்படுத்தாது மனதால் ஏற்றுக்கொண்டோம் என்று மகிழ்ச்சியை கொடுத்தாரே ராமர், அதுதான் கிழமையை கிழிந்திடா நட்பு. கேட்ட பொழுதில் பொருள் கொடுப்பான், சொல்லும் கேலி பொறுத்திடுவான் என்று கண்ணன் மீது பாரதி வைத்தாரே நட்பு, அதுதான் கிழமையை கிழிந்திடா நட்பு. சில மாணவர்களுக்கு கால் சட்டையில் கிழிசல் இருக்கும், மற்றவர் அதை தபால் வெட்டி என்று கேலி செய்வதுண்டு. அதை அணிந்த மாணவனும் சிரித்துக் கொள்வான். அந்த நொடியோடு அந்த கேலி மறையும். கிழிந்த சட்டையையும் நண்பர்கள் காட்டிய பாசத்தால் மறைத்து வாழ்ந்திருந்தோம் என்று இறையன்பு ஐயா தன்னுடைய நூலில் எழுதியிருப்பாரே, அதுதான் கிழமையை கிழிந்திடா நட்பு.
ஆனால் இன்று பழைமை என்பது உரிமையை கீழ்படுத்தாத நட்பு என்ற நிலைமை மாறி செய்பவற்றுக்கெல்லாம் தலையாட்டி தொலைபேசியிலேயே தொலைந்து போகும் நட்பு என்றல்லவா மாறிக்கொண்டிருக்கிறது. முகநூலில் அழைப்பை ஏற்கவில்லை என்றால் முறிவு, புலனத்தில் பேசவில்லை என்றால் புலம்பல், படவரியில் பார்த்த பதிவுகளுக்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை என்றால் விரிசல். எங்கு சென்று கொண்டிருக்கிறது நம்முடைய நட்பு முறை? நாகரீக உலகில் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து வரக்கூடிய தூய நட்பை நாம் மீட்க வேண்டுமென்றால் உரிமையை கீழ்படுத்தாத வள்ளுவர் கூறும் நட்பை நாம் வளர்க்க வேண்டும். நல்லார் எனத்தாம் நனி விரும்பி கொண்டாரை அல்லார் எனினும் அடக்கி கொளல் வேண்டும். நெல்லுக்கு உமியுண்டு நீருக்கு நுரையுண்டு புல்லிதழ் பூவிற்கும் உண்டு என்கிறது நாலடியார். நெல்லில் உமியும் நீரில் நுரையும் பூவில் வாசனையற்ற புற இதழும் இருப்பது போல் நாம் விரும்பி நட்பு கொள்கின்றவர்களிடமும் சிறு சிறு குறைகள் இருக்கும். அதை பொறுத்து அவர்களை நட்பினராகவே மதிக்க வேண்டும் என்ற நாலடியாரின் நல்வழியையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நட்பு என்பது வாய்ப்பு அல்ல, அது ஒரு இனிய பொறுப்பு என்றார் கலில் ஜிப்ரான். அந்த பொறுப்பை பொறுப்புடன் செய்ய வேண்டுமென்றால் வள்ளுவத்தை நாம் பின்பற்ற வேண்டும். உரிமையை கீழ்படுத்தாத நட்புதான் நம் வாழ்வை வளமாக்கும். உறவை உதாசீனப்படுத்தும் நட்பு நம் விழிகளை தான் குளமாக்கும். நாட்களோடினாலும் நாட்டம் குறையாத நட்பு கிடைத்துவிட்டால் வாழ்நாளெல்லாம் வசந்தம் தானே. நன்றி, வணக்கம்.
மிக அழகாக இருந்தது ஸ்ரீநிதி. நடுவர் அவர்களிடம் கேட்போம்.
அலட்டிக்கொள்ளாத ஆற்றலுக்கான இயல்பான பேச்சு. இதுவரையில் பேசினவர்கள், இதுக்கு முன்னாடி நடுவராக இருந்தபோது பேசினவர்கள் என்று பலரை பார்க்கிறேன். வாய் பேசுவதற்கும் கை அசைவுக்கும் பொருத்தம் இருக்கணும். பேச்சு வந்து ஒப்பிக்கிற பேச்சாக வாயிலிருந்து வராமல் மனதிலிருந்து வந்தால் தான் அந்த பொருத்தம் இருக்கும். உங்களுடைய கை அசைவுகள்லாம் ரொம்ப இயல்பாக அந்த கருத்துக்கு தகுந்த மாதிரி இருந்தது. ஒரு பதற்றமே தென்படலை. ரொம்ப ஒல்லியாக நீங்கள் இருந்தாலும் கனமான விஷயங்களை பேசினீங்க. அந்த வகையில் உங்களுடைய பேச்சு மிக மிக ஒரு சிறப்பான, மனதை கவரக்கூடிய, நெடுநேரம் மனதில் நிற்கக்கூடிய ஒரு பேச்சு. அந்த வகையில் மனமார்ந்த பாராட்டுக்கள். மிகச்சிறந்த உயர்தர பேச்சாளராக வரக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கிறது. மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்தில் வளர் தலமோங்கு கந்தவேலே பாலமுருகா, தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணி என்று ராமலிங்க அடிகள் பெண்ணாசையை மறக்க வேண்டும் என்று பதிவு செய்கிறாரே, அவரும் முழுவதும் அற்றவர்தான்.
துன்பத்தை கண்டு மனம் தளராதே, அதையே இன்பமாக மாற்றிக்கொள், வெற்றி நிச்சயம். அப்படி நினைத்ததால் தான் இன்று உசைன் போல்ட் அவர்கள் நூறு மீட்டரை வெறும் ஒன்பது புள்ளி ஐந்து எட்டு வினாடியில் கடந்து உலக சாதனை படைத்துள்ளார்.
நான் இது மாதிரி நூற்றி இருபத்தைந்து மேடைகளில் பேசினேன், அதில் எழுபத்தெட்டு மேடைகளில் வெற்றி பெற்றேன். அந்த மாதிரியான சுய தம்பட்டம் அப்படிங்கிறது பொதுவாக இன்றைக்கு இருக்கிற கண்ணோட்டத்தில் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. ஏன்னா கேட்குற எல்லாருமே பேசுகிறவங்களோட புத்திசாலிகள்.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது சான்றிதழ்கள் என்னிடம் உள்ளது. மாணவ பருவத்திலிருந்து பள்ளி கல்லூரியில். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த தலைப்பை எப்ப என்கிட்ட ஆசிரியர் கொடுக்கிறாரோ அன்றைய தினத்திலிருந்து கைப்பட எழுதி எழுதி வாசிச்சுக்கிட்டே இருப்பேன். பல நேரங்களில் என்னை திருத்தி இருக்கிறாங்க. அந்த ஆசிரியர்கள் திருத்தியதுனால்தான் இன்றைக்கு உங்கள் முன் நான் நடுவராக வந்திருக்கேன். எதுக்கு சொல்றேன்னா, ரொம்ப அழகா பேசின குழந்தைங்க உச்சரிப்பால மதிப்பெண்ணை இழந்திருக்காங்க.
உண்மையிலேயே ஒரு மூன்று மணி நேரம் பெரிய அடைமழை பொழிந்ததைப் போல தமிழ் முழக்கம். பாரதி சொல்லுவார், தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். அந்த தமிழை வளர்ப்பதற்காக அந்த ஸ்ரீராம் இலக்கிய கழகம் பள்ளிக்கூட பருவத்திலே இருந்த கல்லூரி வரைக்கும் மாணவர்களை தமிழ் உணர்வோடும் திருக்குறள் வாழ்வியல் நூல் என்கிற உணர்வோடும் அவர்களை படிக்க வைக்கிறது உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி.